உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் இப்பொழுது வைகாசி மாதத்தின் சிறப்புகள் என்ன, வைகாசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, இதனால் நாம் என்ன பலன் பயன் பெறப்போகிறோம் என்பதை மிகவும் விவரமாக அலசி ஆராய உள்ளோம். இந்த வைகாசி மாதத்துக்கு ஒரு சிறப்பான செய்தி முதலில் என்னவென்றால், 28 மே அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அக்னி நட்சத்திரம் முடிகிறது என்பதே நமக்கு ஒரு சிறப்பான செய்தி. 22ஆம் தேதி மே 22 வைகாசி விசாகம். ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் உள்ளவர்களுக்கு, வழிபாட்டின் மேல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வைகாசி விசாகம் ஒரு நல்ல அனுகூலமான பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். வைகாசி விசாகம் என்பது முருகனின் அவதார நட்சத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று நாம் சொல்ல முடியும். முருகன் தமிழ் வடிவானவன், தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. முருகப்பெருமானின் 12 கரங்களும் தமிழ் மொழியின் 12 உயிர் எழுத்துக்கள். அவனது 6 முகங்களும் 12 கண்களும் தமிழ் மொழியின் 18 மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்து முருகன் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வேல். தமிழ் எழுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 இனமாக பிரிக்கப்பட்டுள்ளதல்லவா? இம்மூன்று எழுத்துக்களில் ஒவ்வொரு இனத்திற்கும் ஓர் எழுத்து எடுத்தார்கள். வல்லினத்தில் கா, மெல்லினத்தில் மூ, இடையினத்தில் ரு என்று எடுத்து முருகா என்று அழைத்தார்கள். எனவே இந்த வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோலாகலமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
வைகாசி மாதம் மீனராசிக்கு என்ன சொல்கிறது? மீனராசிக்காரர்கள் நிறைய நபர்கள் மனதளவில் 12ஆம் இடத்தில் சனி, ஏழரை சனியின் தொடக்கம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு பாலைவனத்தில் ஒரு சோலை என்று சொல்வார்களே, அதை போல் இவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது அமைகிறது. இதன் காரணம், நான் ஏற்கனவே சொன்ன அந்த புதன் சுக்கிரன் என்ற ஒரு வெற்றி கூட்டணி என்பது மீனராசியை பொறுத்தவரை வெற்றி ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதியின் கூட்டணியாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில், பிறகு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில். மீனராசியை பொறுத்தவரை ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்தில், அதுவும் சொந்த நட்சத்திரத்தில் மாதத்தின் தொடக்கத்தில். இதனால் இவர்களது உத்தியோகத்தில் ஒரு மேன்மை என்பது இவர்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்காக கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். ராசியாதிபதி ஆறாம் வீட்டின் அதிபதி, மேலும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், மூன்றாம் இடம் என்பது அசுப கிரகங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்து இவர்களது பெயர், புகழ், அந்தஸ்து, முயற்சிகளில் வெற்றி, மேலும் மேன்மை என்பதனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குறிப்பாக அரசாங்கத்தின் தொடர்பில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அரசாங்கத்தின் மூலம் ஒப்பந்தத்தில் பணியாற்றி மேலும் மேன்மை பெற வேண்டும், மேலும் பதவி உயர்வு பெற வேண்டும், உத்தியோகத்தில் அடுத்த கட்டம் என்று சொல்லக்கூடிய நெக்ஸ்ட் லெவல் செல்ல வேண்டும் என்பவர்களுக்கு பயணங்கள் மூலமாகவும் கண்டிப்பாக ஆதாயம் என்பது பெற முடியும். மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் என்னவென்றால், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களுக்கு மிகவும் அனுகூலமாக, ஒரு உத்வேகமாக, ஒரு புத்திசாலித்தனமாக, மற்றவர்களை கவரும் விதத்தில் நடந்து கொள்பவர்களாக, மற்றவர்களை ஈர்க்கும் விதத்தில் இவர்களது திறமைகளை வெளிப்படுத்துபவர்களாக அமர்ந்திருக்கிறது. இங்கு சுகஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்தில் வந்து அமர்வதனால் இது நாள் வரை எனது வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வரவில்லை, எனது ஆபீஸ் காம்ப்ளெக்ஸுக்கு வாடகைக்கு ஆள் வரவில்லை என்று காத்திருந்த நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ். மேலும் வெற்றி ஸ்தானாதிபதியும் இரண்டாம் வீட்டில் வந்து அமர்வதனால் இவர்களது வெற்றியால் இவர்களுக்கு ஒரு செல்வ வளம், அனுகூலம், அபிவிருத்தி, மேன்மை என்பது ஏற்படும். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மூன்றாம் வீட்டில் சொந்த வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாக அமர்கிறது. இதனால் மூன்றாம் இடம் குறிக்கக்கூடிய வெளிநாட்டு தொடர்பு, தொடர்புகளால் மேன்மை, கம்யூனிகேஷன்ஸ், ஐடி போன்ற துறைகளில் இருப்பவர்கள், மீடியா, இயல், இசை, நாடகம், இந்த beauty parlours, cosmetics, ayurvedic treatments போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு அதாவது இந்த சர்வீஸ் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு பிரமாதமான காலகட்டமாக அமைகிறது. மீனராசிக்காரர்கள் ராசியில் செவ்வாயும் ராகுவும் கூட்டணியாக இருந்ததனால் இதனால் வரை அவர்கள் வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு சில பிரச்சனைகள் என்பது இருந்தது. ஏனென்றால் அவர்களை மீறி சில நேரத்தில் ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் பொழுது கொஞ்சம் எதிர்மறையான விஷயங்கள் என்பது அமர்ந்துவிடும். இவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், ராசியில் இருந்த செவ்வாய் ராகுவை விட்டு வெளியேறி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறது. இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. எனவே இவர்களது குடும்பத்தில் அபிவிருத்தி என்பது ஏற்படும். இவர்களது வாக்கு மிகவும் தெளிவாகவும் மிகவும் பிரமாதமாகவும் இருக்கும். மேலும் அவர்கள் என்ன விஷயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதில் ஒரு தெளிவிருக்கும், ஒரு பிசிறு இருக்காது, மிகவும் மற்றவர்களை ஈர்க்கும் விதமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்தை குரு பகவான் பார்ப்பதனால் இவர்களது குடும்ப வாழ்வில் ஒரு ஒற்றுமை என்பது மேலும் அபிவிருத்தியாகும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதனால் இவர்களது ஆன்மீக தொடர்பு, இவர்களது பிரார்த்தனைகளில் ஒரு திருப்தி, புதிதாக பல கோயில்களுக்கு செல்வது, ஆலய திருப்பணிகள் செய்வது, மேலும் மந்திர ஜபங்கள் செய்வது போன்ற விஷயங்களும் இவர்களுக்கு அனுகூலமாக நடக்கும். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பார்க்கவிருப்பதனால் இவர்கள் லாபம் என்பது அபிவிருத்தியாகும். இந்த வைகாசி மாதத்தில் சுகஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி கூட்டணி வெற்றி ஸ்தானத்தில் அமர்வதும், சுக்கிரன் சொந்த வீட்டில் அமர்வதும், செவ்வாய் சொந்த வீட்டில் அமர்வதும் இவர்களுக்கு அனுகூலமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும்? ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி. 12ஆம் இடம் என்பது பாதங்களை குறிகாட்டுகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் அவர்களது வயதை அனுசரித்து கால், முழங்கால், பாதங்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கடினமான உடற்பயிற்சி, கடினமான விளையாட்டுக்கள், வேகமாக ஓடுவது போன்ற விஷயங்களை மிகவும் கவனமாக இவர்கள் கையாள வேண்டும். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு தொடர்பில் போய் முதலீடு செய்வது, தெரியாத நபர்களுடன் இவர்கள் பட்டுவாடா செய்வது போன்ற விஷயங்களை இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் ராசியில் ராகு இருப்பதனால் இவர்கள் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு கண்டிப்பாக செய்வதன் மூலம் இந்த ராகுவின் வீரியத்தை வெகுவாக இவர்கள் குறைத்து கொள்ளலாம். ஏழரை சனியின் தொடக்கத்தில் இருப்பதனால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானுக்கு பிரீத்தி செய்வதும், தொடர்ச்சியாக இவர்கள் சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது, நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்வதனால் வெகுவாக இந்த ஏழரை சனியின் தாக்கம் என்பது இவர்களுக்கு குறைந்து அபிவிருத்தி என்பது ஏற்படும். வைகாசி மாதத்தை பொறுத்தவரை இவர்களது முயற்சிகளில் வெற்றி, வாக்கில் தெளிவு, சுகஸ்தானத்தில் மேன்மை என்பது கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஜோதிட பலன்களை வெறும் பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகளையும் நாம் விளக்கமாக எடுத்து அந்த நுணுக்கங்களை வெளியே சொல்வது என்பது ஜோதிட ஆர்வலர்களுக்கும் புதிதாக ஜோதிடம் பயில்பவர்களுக்கும் ஒரு அனுகூலமாக இருக்கும். நண்பர்களே, உங்களது உறவினர்களுக்கோ அல்லது உங்களது நட்புகளுக்கோ மீனராசியாக இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலம் அனைத்து விஷயங்களையும் அவர்களும் கிரகித்து கொண்டு மேலும் மேன்மை பெற முடியும்.
இப்பொழுது ஜோதிட ரீதியாக இந்த கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது? வைகாசி மாதம் என்பது ரிஷப மாசம் என்றும் சொல்லலாம். 14/5/2024 முதல் 14/6/2024 வரை ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறது. குறிப்பாக சூரியன் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் 25/5/2024 வரை சஞ்சாரம் செய்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், இந்த நட்சத்திரத்துக்கு பிரதிதேவதை முருகன். எனவே இந்த நட்சத்திரத்தில் சூரியன் தனது முழு பலத்தையும் வெளிப்படுத்தும். 25 மே மாதம் 20ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். 24 மே ரிஷபத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். இதில் நுணுக்கம் என்னவென்றால், ரிஷபத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இங்கே புதனும் வந்து இருக்கும் பொழுது அது புத சுக்கிர சுகவாசி யோகமாக அமைகிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ஒரு பிரமாதமான கூட்டணி. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் ஒரு கூட்டமாகத்தான் பொதுவாகவே கோச்சாரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும் பொழுது இதன் பிரதிபலிப்பு மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது கோச்சாரத்தில் 3 இடங்களில் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது, கன்னியில் புதன் உச்சமாகும் பொழுது, மிதுனத்தில் புதன் ஆட்சியாகும் பொழுது, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது, துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது. இதில் நுணுக்கம் என்னவென்றால், மீனத்தில் சுக்கிரன் உச்சமடையும் பொழுது அங்கே புதன் வலுவிழக்கிறது. இதன் காரணம் புதன் அங்கு நீசமடைகிறது. அப்பொழுது புதனுக்கும் சுக்கிரன் தான் வலு அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது.
கன்னியில் புதன் ஆட்சி உச்சமாகும் பொழுது அங்கே சுக்கிரன் நீசமடைகிறது. அங்கே சுக்கிரனுக்கு புதன் தான் வலு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. இதே புதன் மிதுனத்தில் ஆட்சியாகும் பொழுது சுக்கிரன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் நட்பு என்று வருகிறது. எனவே இந்த சுக்கிரன் ஆட்சி புதன் நட்பு என்ற சுக்கிர புதன் கூட்டணி என்பது இந்த சுக்கிர புத அணி லக்ன ராசிகளுக்கு நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்ற கிரகம் மகாலட்சுமியை குறிப்பதாகவும் புதன் என்ற கிரகம் மகாவிஷ்ணுவை குறிப்பதாகவும் கிரகங்களின் வரிசையில் இந்த இரண்டு கிரகங்களுமே கணவன் மனைவியாக வருகிறார்கள். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ராஜயோகம். மேலும் 31 மே 31 மே மீனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மீனத்தில் தனது பயணத்தை முடித்து கொண்டு மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. மீனத்தில் இது நாள் வரை ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தது. போககாரகன் ராகு, வீரியகாரகன் செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நிறைய விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருந்தது. மேஷத்தில் செவ்வாய் சஞ்சாரம் என்பது நாம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு கிரக அமைப்பாகும். ஜூன் மாதம் 13ஆம் தேதி மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி, அதாவது இந்த வைகாசி மாதத்தின் கடைசியில் மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். எனவே இந்த சுக்கிர புதன் கூட்டணி என்பது முதலில் ரிஷபத்திலும் பிறகு மிதுனத்திலும் இருக்கிறது. இந்த கூட்டணியினால் நிறைய அற்புதமான பலன்கள் நிறைய ராசிகள் பெறப்போகிறார்கள். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது இளமை மாறாத ஒரு தோற்றத்தை கொடுக்கும், மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். உல்லாசம், வசீகரம், லக்ஸுரி, ஆடம்பரம் போன்ற விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் நகைகள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, வைரம் வாங்குவது போன்ற முதலீடு செய்வார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும். பேச்சாற்றலால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சாதுரியத்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. சுக்கிரன் என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாலட்சுமியை குறிப்பது. ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் பொழுது எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி வந்து விட்டாள் என்றுதான் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. இந்த கூட்டணியினால் நிறைய நபர்களுக்கு நல்ல அற்புதமான பொருட்செல்வமும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. புத்திசாலித்தனத்தால் இவர்கள் மின்னக்கூடிய அமைப்பு உண்டு. வைகாசி மாதத்தில் என்னென்ன விஷயம் என்றால், பொதுவாக இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, புதன் என்ற கிரகம் நட்பு என்ற வரிசையில் வந்து அமர்கிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற பலன்களை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.